எந்த சூழ்நிலையும் தமிழ்நாட்டில் இனி சீமானுடைய பேச்சு முடிஞ்சு போச்சு. பார்ப்பனிய கூடாரத்தில் விற்பனை செய்கிற ஒரு பெரும் பச்சை வியாபாரியாக மாறிவிட்டார். இந்த வியாபாரியை எதிர்த்து நாங்கள் களத்தில் நிற்போம். இனி பொய் புழுகு மூட்டையை பேசிக்கொண்டு இந்த இந்த தமிழ்நாட்டில் திரிய முடியாது. தந்தை பெரியார் இருந்த பொழுது எப்படி திரிய முடியாத நிலை இருக்கிறதோ அந்த நிலையை கருஞ்சட்டை படை மீண்டும் தமிழ்நாட்டில் உருவாக்குவோம். கருஞ்சட்டை படைக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைக்கு இனி கோமியம் குடிக்கிற இந்த சாணியை என் கையில் ஏந்தி தின்னு தின்கிற இந்த சீமானுக்கு உரிய பதிலை நாங்கள் விரைவில் தொடர்ந்து தருவோம். தமிழ்நாட்டில் நீங்கள் நடமாட முடியாது. அந்த அளவுக்கு தான் இந்த இந்த பேச்சு வந்து அவ்வளவு கொதிப்ப இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. பெரியாரை எதிர்த்த, பெரியாரிய கருத்துக்களை ஏற்க மறுத்த யாரும் இந்த மண்ணில் சுதந்திரமாக நடமாடியது கிடையாது. அவருடைய அரசியல் வாழ்வு முடிவுற்றது. சீமானுடைய அரசியல் வாழ்வு இத்தோடு முற்று பெற்றது. நெஞ்சுரம் இருந்தா சீமான் மெத்த படிச்சவர், நான் படிச்சேன் படிச்சேன் இப்பதான் படிச்சேன்றாரு. தந்தை பெரியார மேடையில் நின்று பேசுறப்ப அன்னைக்கு அதை படிச்சுட்டு வந்து பேசுறாரு. இப்பதான் எதையோ படிச்சுட்டு வந்து இப்ப கக்குறாரு, வாந்தி எடுக்கிறாரு. அதனால இந்த சீமான் அவர்கள் தொடர்ந்து பெரியாருக்கு எதிராக பேசி வருகிற இந்த கருத்து எல்லாம் ஒவ்வாமை கருத்து. எங்கேயோ இப்போ எதை சாப்பிட்றோமோ அதை வாந்தி எடுக்கிற மாதிரி இன்னைக்கு அவர் எடுத்துட்டு, ஏன்னா ப்ரெஸ்ஸில் அப்படிலாம் பேசக்கூடாது. ஆனால் நாங்கள் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகிறோம். ஏன்னா அவர் கீழாம கீழாக பேசக்கூடிய நிலைமைக்கு வருகிற போது நாங்களும் அந்த இடத்தில் பதிலை சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு, நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுகிறோம். எனவே பெண்களை சாதி அடிப்படையிலே கட்டமைத்து அந்த அடிப்படையில் தான் சாதி இறுக்கத்தை பாதுகாக்கிறார்கள். தமிழ் தேசியம் எந்த இடத்திலும் அப்படி வரையறை சொல்லி நான் வந்து பிரபாகரின் தம்பி, பிரபாகரின் பிள்ளை என்கிறார். எந்த இடத்துல தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் சாதி அடிப்படையில் சுயசாதி பெருமையை பற்றி எங்கே பேசியிருக்கிறார்? ஒன்னே முக்கால் வருஷம் இயக்கத்தை விட்டு வெளியில இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. எதற்காக? சாதி அடிப்படையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்வு காண வேண்டும் என்பதற்காக. அதற்கு ஏற்பட்ட சிக்கலை தீர்க்கிற வரை அந்த இயக்கத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளாமல் விலகி இருந்து அந்த சிக்கலை இயக்கம் தீர்த்த பிறகுதான் மீண்டும் தலைமை கொடுத்து இயங்கியதாக வரலாறு சொல்லுகிறது. அப்படிப்பட்ட தமிழ் தேசிய தலைவர் எங்கே சாதிய சுயசாதி பெருமை பேசியிருக்கிறார்? ஆனால் சுயசாதி பெருமை பேசுகிற உங்களுக்கு பெரியாரை பற்றியோ பிரபாகரனை பற்றி பேசுவதற்கோ உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த இடத்திலும் தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடிய இவர் பேசுகிற தமிழ் தேசிய அரசியல் புலவர் கரியபெருமாள் அவர்களோ அல்லது தந்தை பெரியார் அவர்களோ அல்லது மேதகு பிரபாகரன் அவர்களோ அல்லது தமிழரசன் அவர் தோழர் தமிழரசன் அவர்களோ சொன்னதை போலவோ சுட்டிக்காட்டியதை போலவோ அல்லது எடுத்துக்காட்டியதை போலவோ அந்த கருத்தோட்டத்திற்கு எதிராகத்தான் இருக்கிறது. பாவலர் பெருஞ்சித்திரனார் உட்பட இவர்கள் சொன்ன கருத்திற்கு நேர் எதிர்மறையாக இவர் அந்த கருத்தியலை முன்வைக்கிறார். ஒரே ஒரு நாள் ஒரு ஏழு நிமிஷத்தில் சந்தித்த சந்திப்பை வச்சு ஹலால் சொல்கிறவங்க வந்து கறிக்கடையில் அறுக்கிற மாதிரி அவங்க ஹலால் சொல்கிற மாதிரி இன்னைக்கு வந்து சீமான் வந்து ஒரு முனியாண்டி விலாசில் வந்து ஒரு கரிமீன் ஆக்கிற இடத்துல இருந்து சமையல் கூடத்தில் இருக்கிற மாஸ்டர் மாதிரி இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆமக்கரையில் ஆரம்பித்து இன்னைக்கு கடைசியில் வந்து இங்கே நிற்கிறாரு. ஒரு ஏழு நிமிடத்தில் நடந்த ஒரு சந்திப்புக்கு இப்பொழுது நாங்கள் கேட்குறோம், நீ தலைவருடைய பிள்ளைன்னு சொல்றிய, எந்த இடத்துலையாவது அந்த போட்டோவை நீங்கள் கவனிங்க. தே மேதகு தலைவர் பிரபாகரனோடு நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா இப்படி நிற்பார். மேதகு தலைவர் பிரபாகரன் இவரை யாருன்னு தெரியாததை அந்த முகத்திலே கண்டுபிடிக்கலாம், அந்த அறிமுகம் இல்லாதது முகம் தெரியும். அதே அண்ணன் வைகோ அவர்களை சந்தித்த புகைப்படத்தை பாருங்க, அண்ணன் கொளத்தூர் மணியோடு மேதகு தலைவர் இருக்கக்கூடிய படத்தை பாருங்க, அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவரோடு இருக்கக்கூடிய படத்தை பாருங்க, ஐயா பழ நெடுமாறனோடு இருக்கக்கூடிய படத்தை பாருங்க. சீமான் பார்க்கறதுக்கு முன்னாடி பத்தாண்டுக்கு முன்னாடி பார்த்த அண்ணன் திருமாவளவன் இருக்கும் அவரோடு இருக்கக்கூடிய படத்தை பாருங்க. இவரை யாருன்னே தெரியாத அளவு இருக்கக்கூடிய ஒரு படம். அந்த படத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் நான் தலைவரின் பிள்ளை என்று சொல்லி இன்றைக்கு தமிழர்களை சீமான் தொடர்ந்து தந்தை பெரியாரை குறித்து அவதூறு பரப்பி வருகிறார், இழிவாக பேசி வருகிறார். அவர் பேசியவற்றை திரித்து வர்ணாசிரம மனுச்சட்டம் எதை சொல்லுகிறதோ, ஆண்டான் அடிமைத்தனம் இருக்க வேண்டும் என்று, குலத்தொழில் முறை இருக்க வேண்டும் என்று விரும்புகிறதோ அந்த கோட்பாட்டை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு பெண்களை ஒரு சாதிய இருக்க கட்டுமானத்திற்குள் வைத்திருந்தால் மட்டுமே அதை பாதுகாக்க முடியும் என்று நம்புகிற ஆரிய பார்ப்பனியத்தினுடைய அந்த தத்துவத்தை சீமான் இப்பொழுது மக்களிடத்திலே கொண்டு வந்து இதுவரை இலைமறை காயாக சொல்லி வந்த செய்திகளை இப்பொழுது நேரடியாக சொல்லி வந்து வருகிறார். சாதி என்பது பெண்களை வைத்துதான் அது பாதுகாக்கப்படுகிறது என்பதை புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மாணவராக இருந்த பொழுது அந்த ஆராய்ச்சி செய்து அறிக்கை வெளியிட்ட அந்த ஆராய்ச்சியாளருக்கு நேராகவே எழுந்து ஆறு மாத காலம் நேரம் கேட்டு பிறகு அவர் அந்த தீசிஸை வெளியிட்டார். அந்த தீசிஸினுடைய அடிப்படை முக்கியமான கரு எதுவென்றால், தீண்டாமை என்கிற வடிவம் பெண்களின் அடிப்படையில் தான் இந்த சாதி பாதுகாக்கப்படுகிறது என்பதை கொண்டு வந்து தொடங்குகிறது. எனவே கண்டால் தீட்டு, தொட்டால் தீட்டு, க அண்டாமை என்று சொல்லுகிற அருகாமையில் செல்லா அருகாமையில் செல்லலாம் ஆனால் தீட்டு என்கிற அடிப்படையில் மூன்று விதமான தீட்டுகளையும் பெண்கள் வழியாகத்தான் அது நடைமுறையில் வைத்திருந்தார்கள். எனவே பெண்களை பொது இடத்திற்கு வரக்கூடாது, பெண்கள் கல்வி கற்கக்கூடாது, பெண்கள் ஆண்கள் இருக்கக்கூடிய இடத்தில் சமமாக இருக்கக்கூடாது என்று பல நிலைகளில் வைத்திருந்தார்கள். சீமான் கேட்குறாரு, வள்ளுவர் படித்திருந்தார், ஔவையார் படித்திருந்தார், இப்போ எங்கே போணுச்சு? என் பையன் இந்த தமிழ் சமூகத்தில் படிக்கலன்னு கேட்குறாரு, அது எங்கே போணுச்சு தான் இப்போ நாங்கள் கேட்குறோம். இதை தான் பெரியார் கேட்டார். வள்ளுவர் படிச்சிருந்தார்ல, ஔவையார் படிச்சிருந்தாங்கல்ல, அதுக்கு பிறகு எங்கே படிக்காமல் போனாங்க? அந்த கேள்வியை தான் பெரியார் கேட்டார். அந்த கேள்விக்கான விடையைத்தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தார். இதை நாங்கள் பின்பற்றினால தான் மற்ற வட மாநிலத்தை தவிர மற்ற இதர இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதியை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் நாங்கள் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறோம், வளர்ச்சி பெற்றிருக்கிறோம். பல திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது, பெண்கள் படித்திருக்கிறார்கள், கல்வி உரிமை பெற்றிருக்க பெறப்பட்டிருக்கிறது, கல்வி பொது உடைமை சொத்தாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு பெரியாரிய கருத்தியல் என்கிற இந்த கருத்தியல், அதாவது நீதி கட்சியின் அடிப்படையில் தொடங்கப்பட்ட இந்த நூற்றாண்டுகளில் தான் நான் பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்க பெற்றிருக்கிறோம். அதில் தான் இருமொழி கொள்கையாக இருக்கட்டும், கல்வி கிடைப்பதற்கான அனைத்து வாய்ப்பையும் இன்றைக்கு பெற்று இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களை தாண்டி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் இந்த வளர்ச்சியை எட்டியிருக்கிறோம். அப்படி என்றால் இந்த கருத்தியல் முதன்மையானது, முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இதற்கு எதிர் நேர் கோட்பாட்டு கருத்தியலை, ஆரிய பண்பாட்டு அரசியலை, வேத அரசியலை, மனிதனுக்கு மனிதன் கீழாக நடத்தப்படுகிற ஏற்றத்தாழ்வுகளை களைவதற்கு, சமூக சமத்துவத்தை உருவாக்குவதற்கு, சமூக நீதியை பாதுகாப்பதற்கு தந்தை பெரியார் போராடினார். அவர் இன்னொன்று கேட்கிறார், அவர் மட்டும் தான் போராடினாரா? நிறைய போராடி இருக்கிறாங்க எல்லாத்துலையும். ஆனால் அதை முழுமை பெறச் செய்து தலைமை கொடுத்து அதை அந்த கோட்பாட்டுக்கு எதிராக யுத்த களத்தில் நின்றவர் தந்தை பெரியார். எனவே நீங்க கேட்கிற கேள்வி எல்லாருக்கும் எங்கள்கிட்ட பதில் இருக்குது. செய்தியாளர் மத்தியில் ஒரு பெரியாரிஸ்டா, ஒரு மனிதநேய பற்றுள்ளவனா நாங்கள் எங்களுடைய கோபத்தை இந்த இடத்துல உங்கள் வழியாக நாங்கள் சொல்லுகிறோம். எங்களுடைய வார்த்தைகளை கூட்ட குறைச்சி இருந்தால் கூட தயவு கூர்ந்து நீங்கள் எங்களை மன்னிக்கணும். ஆனால் சொல்ல வேண்டியவங்களுக்கு இது சொல்ல வேண்டியதும் புரிய வேண்டியவர்களுக்கு இது புரியணும் என்பதற்காகத்தான் தோழர் திருமுருகன் காந்தியோ இல்லை அண்ணன் ஷெரீப் மாதிரியோ நான் அதை பேச முடியாத நிலைமையில இது மிக முக்கியமான கருத்தாக இந்த கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எந்த சூழ்நிலையும் தமிழ்நாட்டில் இனி சீமானுடைய பேச்சு முடிஞ்சு போச்சு. பெரியாரை எதிர்த்த, பெரியாரிய கருத்துக்களை ஏற்க மறுத்த யாரும் இந்த மண்ணில் சுதந்திரமாக நடமாடியது கிடையாது. அவருடைய அரசியல் வாழ்வு முடிவுற்றது. சீமானுடைய அரசியல் வாழ்வு இத்தோடு முற்று பெற்றது.
நிறைவாக ஒரே ஒரு செய்தி பத்திரிகையாளர்களுக்கு.
ஒரு பழமொழி உங்களுக்கெல்லாம் தெரியும், தான் திருடி பிறனை நம்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தான் திருடுறவன் அடுத்தவனை நம்ப மாட்டான், அடுத்தவன் மேலே குற்றச்சாட்டு சொல்லுவான், இந்த ஓடுறான் புடி புடி அவன் தான் திருடன்னு சொல்லுவான். அதே மாதிரி யாரை பார்த்தாலும் தமிழரா இல்லையா என்கிற கேள்வியை சீமான் முன்வைக்கிறார். நாங்கள் ஆதாரத்தோடு சொல்லுகிறோம், சீமான் தமிழரே இல்லை என்கிற செய்தியை, குற்றச்சாட்டை இல்லை, சீமான் தமிழரே இல்லை என்கிற செய்தியை சொல்லுகிறோம். சீமான் எங்கே வேண்டுமானாலும் அந்த விவாதத்துக்கு வரலாம், அதை நிரூபிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த செய்தியை நிறைவாக சொல்லி சீமானை கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையோடு முடிக்கிறோம். நன்றி.